இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் வெள்ளிக்கிழமையுடன் வரக்கூடிய அட்சய திருதியை திருநாள் பற்றி, அட்சய திருதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை பற்றி தான் பார்க்க போகின்ற நண்பர்களே. அட்சயம் என்றாலே வளருதல் என்று அர்த்தம். இந்த அற்புதமான திருநாளில் நம்முடைய AMIRTHAHARA சேனலில் தொடர்ந்து ஞான மார்க்கத்தை பற்றியும் யோக மார்க்கத்தை பற்றியும் தொடர்ந்து பதிவிட்டு கொண்டிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய அரசியல் பதிவுகளையும் பதிவிட்டோம். இதற்கப்புறம் வந்து பார்த்தீர்கள் என்றால் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு ஜோதிட பதிவுகளை பதிவிட்டோம் நண்பர்களே. இதற்கு ஏற்பட்ட வரவேற்புக்கு அப்புறம் இந்த அட்சய திருதியை பற்றி பேசலாம் என்று இருக்கின்றோம். நாம் நார்த் இந்தியாவில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறதுனால் இன்றைய அட்சய திருதியை திருநாளில் தான் பத்ரிநாத் கேதார்நாத். பத்ரிநாத் என்பது பத்ரிநாத் என்பது கிருஷ்ணனுடைய ஆசிரமம், கிருஷ்ணனுடைய அற்புதமான கோயில் இருக்கக்கூடியது. கேதார்நாத் என்பது பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் முதல் முத்தாய்ப்பாக இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கம். அதாவது வந்து தீபாவளி அன்று மூடப்பட்டு ஆறு மாதங்கள் பனி பிரதேசங்களாக இருக்கும். முடிந்ததுக்கு அப்புறம் அட்சய திருதியை, இந்த வைகாசி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய திருதியை நாளில் தான் பத்ரிநாத் கேதார்நாத் ஓப்பன் பண்ணப்படுகின்றது. இந்த ஆறு மாசங்கள் பரபரப்பாக இருக்கும். இது அந்த காலத்திலிருந்தே ஒரு அற்புதமான திருநாளாக காலங்காலமாக வழிபட்டு கொண்டு வந்திருக்கிறது. இப்போ வந்து தமிழ்நாட்டில் சவுத் இந்தியா போன்ற மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நகை வாங்குவது தான் முதன்மை என்று தெரிந்து கொண்டிருக்கும். அப்படியெல்லாம் நண்பர்களே, அட்சய திருதியை நாளில் பல அற்புதங்களும் பல மிராக்கல்ஸும் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலத்தில் அந்த காலத்தில் துரோணர், அந்த காலத்தில் பஞ்சபாண்டவர்கள் எல்லோருமே கல்வி கற்ப போகும்போது இந்த அட்சய திருதியை நாளில் கொண்டு போய் தான் குருகுலங்களில் சேர்க்கப்படுவார்கள். அதனால தான் பத்ரிநாத் ஆசிரமம், கிருஷ்ணனுடைய ஆசிரமம் அட்சய திருதி நாளில் திறக்கப்படுகின்றது. கேதார்நாத் பகவானையும் அந்த நாள் தான் வணங்குகின்றோம் நண்பர்களே. இந்த அட்சய திருதி நாள் பல பல அற்புதங்களும் பல பல மிராக்கல்ஸும் நடந்த நாட்கள், நடந்த விஷயங்கள். அதில் ஒரு நாலஞ்சு பதிவுகளை மட்டும் சொல்லிக்கிட்டு, இந்த அட்சய திருதிய நாளில் நகை வாங்குவது மட்டும்தான் அவசியமா, இதை தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய அற்புதமான ஆனந்தமான விஷயங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம் நண்பர்களே. ஆகவே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த முதலில் இந்த அட்சய திருதி நாளில் சிறப்புகள் என்னவென்று பார்ப்போம். குசேல பெருமான், குசேலர் வந்து பார்த்தீர்கள் என்றால் ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய மகனுக்காக அவருடைய மனதில் வந்து கிருஷ்ணரிடம் போயிட்டு வந்து உதவி கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. தன்னை தன்னுடைய நண்பனை பார்க்க போகின்றோம் என்பதற்காக தன்னிடம் இருந்த அவள் அவளை எடுத்துக்கொண்டு போய் அதை வந்து கிருஷ்ணரை பார்த்து அவளை தன்னிடம் இருந்ததான் கொடுக்கின்றார். கொடுத்தோனே அவருடைய வறுமையை நீக்க வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணர் அவரை குசேலரை குபேரனாக மாற்றிய அது அற்புதமான தருணம் தான் அட்சய திருதிய நாள். அந்த மாதிரி அவர் சந்தித்த நாள் அட்சய திருதிய நாள்.
அதே போன்று ஆதிசங்கர பிச்சாந்தி என்று பிச்சை எடுத்து சென்று கொண்டிருக்கும் போது அவர் வந்து அந்த நெல்லிக்கனியை, ஒரு நெல்லிக்கனி ஒன்று, ஒரே ஒரு நெல்லிக்கனி இருந்ததும் பிச்சாந்தி பாத்திரத்தில் போடும்போது அவர்களுடைய வறுமையை எண்ணி இவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று கனகாச கனகதாரா சோத்திரம் பாடிய நாள் அட்சய திருதி நாள். தங்கக்கனியா கொட்டியது. இன்றும் நீங்கள் கேரளா போனீங்கன்னா அந்த கனகதாரா கனகதாரா சோத்திரம் நடந்த வீடை நீங்கள் பார்க்கலாம். அந்த தங்க நெல்லிக்கனி இருந்த விழாக அட்சய திருதி நாள் விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். கனகதாரா சோத்திரம் வந்து பாடப்பட்ட திருநாள் இந்த அட்சய திருதி நாள். அதே போன்று காசி எடுத்துக்கொண்டிருந்தால் ஆஹ் சிவபெருமான் வந்து பிச்சாந்தி வேடமிட்டு பிச்சை பாத்திரம் ஏந்தி பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்து என்று பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்து ஆஹ் மகாலட்சுமியிடம் போகும்போது அன்னபூர்ணி தாய் இந்த பிச்சை பாத்திரத்தை நிரப்பிய நாள் இந்த அட்சய திருதி நாள் நண்பர்களே. அதே போன்று கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரிடம் வந்து மகாலட்சுமி மகாலட்சுமி வந்து கிருஷ்ணனுடைய பெருமாளுடைய இதயத்தில் குடிபுக வேண்டும் என்று ஆசைப்பட்டு தவம் இருந்து அந்த இடத்தை பெற்று பெருமாளுடைய இதயத்தில் குடி பெற்ற நாள் வந்து அட்சய திருதி நாள். அதே போன்று மகாபாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துச்சாதன துயில் உரியும் போது, பாஞ்சாலி துயில் உரியும் போது கிருஷ்ணர் வந்து அந்த துயில் வரம் பெற்று அந்த கிருஷ்ணர் வந்து அந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருந்துச்சு, நிற்காமல் வந்து கொண்டே இருந்த திருநாள் அந்த அந்த துயிலுரிய துயிலுரிய நாள் வந்து கிருஷ்ணர் வந்து அவருக்கு வந்து அந்த புடவையா கொடுத்துக்கிட்டு நிற்காமல் வரம் வாங்கி வந்த நாள் அட்சய திருதி நாள். அதே மாதிரி பஞ்சபாண்டவர்கள் அட்சய பாத்திரத்தை பெற்ற நாள் இந்த நாள். அதே போன்று போர்க்களத்தில் பஞ்சபாண்டவர்கள் வந்து அந்த தன்னுடைய போர்க்களத்தோட எல்லா வெற்றி முழக்கங்கள்லாம் முட்டு அதை வச்சு அதெல்லாம் வழிபட்டு அதை தொடங்கிய நாள் அட்சய திருதி நாள். இது மாதிரி வரிசையா அற்புதங்களும் ஆனந்தங்களும் மிக பிரம்மாண்டமான சகாப்தங்களும் சரித்திரங்களும் நிறைந்த ஒரு நாள் தான் அட்சய திருதி நாள் நண்பர்களே. இந்த அட்சய திருதி நாளில் வட இந்தியா முழுவதும் இமயமலையில் இருக்கிற சன்னியாசிகள், இமயமலையில் இருக்கிற ஞானிகள், யோகிகள் எல்லோருமே தவம் செய்வதற்கு மிக அற்புதமான நாட்களாக பயன்படுத்துகின்றனர். குருவிடம் போய் தீட்சை பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாளாக இதை வணங்கலாம். இந்த அட்சய திருதியை நாளில் நண்பர்களே, யாராச்சும் உடல் இன்னைக்கு வந்து மாடர்ன் யுகத்தில் ஏதோ விஷயங்கள் போயிட்டு இருக்கு. யோகா, தியான தீட்சை, மந்திர தீட்சை, அதுக்கப்புறம் வந்து குருநாதர்களை சந்திப்பது, குரு தீட்சை பெறுவது, இது போன்று அற்புதமான விஷயங்கள்லாம் செய்யலாம். ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக எல்லாம் நகைக்கடைகளில் தான் போய் நிற்கிறீர்கள். கண்டிப்பாக த நகை வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், பிளாட்டினம் வாங்கலாம், வைரம் வாங்கலாம், வைடூரியம் வாங்கலாம், என்ன வேண்டாலும் வாங்கி வைக்கலாம். அதை தாண்டி தானங்கள் செய்வது, ஒரு மடங்கு தானம் செய்திருக்கின்றால் பத்து மடங்கு உங்களுக்கு திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆகிய அன்றைய திருநாளில் தயிர் சாதத்தை தானம் செய்யலாம். நாலு நூறு பேருக்கு வந்து அன்னதானங்கள் செய்யலாம். உங்களால் பிடித்த கோதுமை தானங்கள் செய்யலாம். உங்களால் முடிந்த வஸ்திர தானத்தை செய்யலாம். யாருக்காச்சும் இந்த plus two two students result வந்துருச்சு, எஜுகேஷன்ஸில் படிப்பில் முன்னேற முடியாமல் இருக்க யாராச்சும் கட்டணம், கல்வி கட்டணங்கள் கட்டலாம். ஒரு நாலு பேருக்கு நோட் புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், நாலு பேருக்கு பேனா வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிற வஸ்திர தானம், அன்னதானம், கல்வி தானம், குரு தானம், குருநாதர்களுக்கு செய்யக்கூடிய தானங்கள் அனைத்துமே பத்து மடங்கு, இருபது மடங்கு, நூறு மடங்காக உங்களுடைய புண்ணிய கணக்கு பெருகி உங்களிடம் திரும்பி வரக்கூடிய அற்புதமான நாள் அட்சயதர். அட்சயம் என்றால் வளர்தல். அதே போன்று குபேரன், குபேரன்ட்ட ஏன் இவ்வளவு கோடிக்கணக்கான பணம் குவிந்து கொண்டிருக்கிறது, பெருமாளுக்கே கடன் கொடுத்த அளவுக்கு உயர்ந்தார் என்று கேட்டீர்கள் என்றால், அவர் வந்து ஆஹ் ஒரு அம்சமாக மகாலட்சுமி அம்சமாக இருக்கக்கூடிய நெல்லி மரத்தை நட்டு வளர்த்தார். இந்த நெல்லி மரம் வளர வளர அவருக்கு ஒரு வரம். இந்த நெல்லி மரம் எவ்வளவு வளர்கின்றதோ அந்த அளவுக்கு உனக்கு பணமும் காசும் பெருகி கொண்டு வரும் என்றால், நெல்லிக்கனி வந்து உயிர் வாழக்கூடிய ஒரு அற்புதமான மரம் என்பதோடு இந்த பூமியில் ஆக்சிஜனை கொடுத்து இந்த உலகத்துக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மரம் நெல்லி மரம். அது வந்து மகாலட்சுமிக்கே அம்சமான ஒரு மரத்தை வந்து குபேரன் நடவு செய்து அதை வளர்த்த நாள் இந்த அற்புதமான நாள். அதனாலதான் குபேரன் வந்து உலகத்தின் மிக பெரும் பணக்காரனாக இன்றமும் குபேரன் போன்று அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த அட்சய திருதிய நாளில் உங்கள் வீட்டில் ஒரு நெல்லி மரத்தை நடுங்கள் நண்பர்களே. இந்த நெல்லி மரம் வளர வளர உங்களுடைய வறுமை நீக்கும். பரிகாரங்களுக்கெல்லாம் தரையாய பரிகாரம் அந்த நெல்லி மரம். அதுவும் வெள்ளிக்கிழமையோட மகாலட்சுமி அம்சத்தோட சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமையோடு வருவதனால் மகாலட்சுமியோட கடாட்சத்தையும் இறையர்களுடைய கடாட்சத்தையும் குருமார்களுடைய கடாட்சத்தையும் அற்புதமான விஷயங்களையும் பெறுவதற்கு இந்த அட்சய திருதியை நீங்க பயன்படுத்தலாம் நண்பர்களே. இந்த அட்சய திருதியில் என்ன பூஜை செய்யலாம்? வேதாத்திரி மகரிஷி கொடுத்த தன ஆவர்த்தன சங்கல்பம் என்ற ஒரு அற்புதமான மந்திரம் இருக்கின்றது நண்பர்களே. அதை யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக பரவுற மாதிரி இருக்கும். அது அருள்நிதிக்கிட்ட நீங்கள் தீட்சை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்முடைய தியானிகளுக்கு நிறைய பேருக்கு அதை நாங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கோம். அந்த தன ஆகர்ஷண சங்கம் ரொம்ப எளிமையாக ஒரு கும்பத்தை வைத்து ஒரு தேங்காய் வச்சு நூற்றி எட்டு காயினை வச்சு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு நாள் அட்சய திருதியை நாள் நண்பர்களே. ஆகவே நீங்கள் ஏதாச்சும் ஒரு வீர விளையாட்டுகள், இல்லை ஒரு கம்பம், ஒரு கராத்தை, ஒரு கும்பு, இது மாதிரி விளையாட்டுகள், இல்லை யோகா, தியானம், இந்த மாதிரி எது செய்யணும் என்றாலும் அட்சய திருதியை நாட்களில் செய்தீர்கள் என்றால் அது வளரும், உங்கள் வாழ்க்கையை நலம் சேர்க்கும், உங்கள் வாழ்க்கையை அற்புதம் சேர்க்கும் நண்பர்களே. இந்த அட்சய திருதியை எதுவுமே செய்ய முடியல சார், நான் தங்கம் வாங்கல, வைடூரியம் வாங்கல, எதுவுமே வாங்கல சார். காலையில் எழுந்தவுடன் அந்த சுக்கிர உரையில் உங்களால் முடிந்தால் ஒரு மகாலட்சுமி அம்சமாக உப்பையும் மஞ்சளையும் வாங்கி கொண்டாந்து வீட்டில் வைத்து பூஜை செய்தீர்கள் என்றாலே அந்த ஆண்டு முழுவதும் மங்கள கடாட்சம் இருக்கும், அற்புதங்கள் இருக்கும், ஆனந்தங்கள் இருக்கும். அதாவது வாங்கி வைப்பது என்பதை விட இதுல நிறைய நல்லா பார்த்தீங்கன்னாக்கா உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தனாகர்த்தன சங்கல்பம் செய்து அந்த பூஜையை செய்து நூத்தி எட்டு வாட்டி அந்த மந்திரத்தை செய்து மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து பாசி பருப்பு பாயசத்தோடு ஆகுதி செய்து அதை நிறைவு செய்தீர்கள் என்றாலும் உங்களுக்கு எல்லா கடாட்சமும் கிடைக்கும். அதே போன்று கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணருக்கு வந்து கு குசேலன் வந்து அவலை படைத்ததனால், அவலை கொண்டு போய் கொடுத்ததனால் அவல் பாயசம் வைத்து நீங்கள் சாப்பிட்டு நாலு ஏழைகளுக்கு கூப்பிட்டு கொடுத்தீர்கள் என்றாலும் அன்றைய திருநாள் மிக அற்புதமான திருநாளாக இருக்கும் நண்பர்களே. ஆகவே இந்த அட்சய திருத திரு திருதியை நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நலமும் வளமும் சேர்க்க பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அட்சய திருதியை நாளில் மறந்து விடார்கள். வாழ்க்கையில் உங்கள் ஃபிட்னஸுக்காக, உங்கள் ஆரோக்கியத்துக்காக, உங்களுடைய நலத்துக்காக, உங்களுடைய செல்வ வளம், அருள் வளம், பொருள் வளம், அனைத்து வளங்களுக்காக கல்வி வளம், எஜுகேஷன்ஸ் அன்னைக்கு தொடங்குறது, அந்த விஷயத்துக்காக ஒரு அப்ளிகேஷன் வாங்குறது, ஒரு இடம் வாங்குவது, இந்த மாதிரி எல்லா அற்புதமான விஷயங்களும் தொடங்கக்கூடிய ஒரு திருநாள் தான் அட்சய திருதியை நாள் நண்பர்களே. ஆகவே கடனையும் அன்றைக்கு அடைக்கலாம். ஒரு சிறு தொகை எடுத்து வச்சு அடைத்தீர்கள் என்றால் முழு கடனும் அடைந்து விடும் நண்பர்களே. இது போன்று மிக மிக சிறப்பு வாய்ந்த வரலாற்றில் மிக மிக வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய இந்த மாதம் மாதம் திருதியை வருகின்றது. ஆனால் அட்சய திருதி என்பது இந்த வைகாசி மாதம் அமாவாசை நாள் வரக்கூடிய ஒரு திருநாள் தான் இந்த அட்சய திருதி. அந்த திருநாள் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்றது நண்பர்களே. இந்த அட்சய திருதி நாளை திரு திருதியை நாளை வரலாற்று சிறப்புமிக்க பல இதிகாசங்களில் பல வரங்களையும் பல என்ன சொல்ல போனால் நாகாஸ்திரத்தை வரத்தை பெற்ற நாள். அதே போன்று பிரம்மன் இந்த உலகத்திற்கு படைத்தல் வரத்தை வாங்கலாம்னு சிவன்கிட்ட நிறைய வரங்கள் வாங்கின ஒரு அற்புதம். அன்னபூர்ணி தாய் இந்த பூமிக்கு படியிழந்த திருநாள். இப்படி வரலாறை சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருந்தோம் என்றால் ஒரு பதிவு பத்தாத நண்பர்களே. இந்த அட்சய திருதியை நாட்களில் நடந்த விஷயங்கள் அற்புதம் அற்புதம். பகீரதன் வந்து பார்த்தீங்கன்னா சிவன்கிட்ட தவம் இருந்து இந்த கங்கையை இந்த பூமிக்கு கொண்டு வந்த நாள், இந்த பூமி செழிப்பாக இருக்க வேண்டும், இந்த பா மக்களுடைய பாவங்கள்லாம் நீக்க வேண்டிய அற்புதமான கங்கையை இந்த பூமிக்கு கொண்டு வந்த திருநாளும் இந்த அட்சய திருதியை திருநாள் தான். இது போன்று உலகத்தில் பல அற்புதங்களும் பல அதிசயங்களும் புராணங்களில் நடந்தக்கூடிய மகா ஆனந்த அற்புத ப இறைவனை வழிபட்டு பல வரங்களை பெற்ற அற்புதமான திருநாள் இந்த அட்சய திருநாள். தன ஆகர்ஷண சங்கல்பம் செய்ய முடியாத நண்பர்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் யூடியூப்ல இருக்கு, அதை எடுத்து வச்சு அன்றைக்கு ஒரு நாள் அந்த பிராணாயாமம் பண்ணி காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு ஆறு ஆறு மணிக்கெல்லாம் உங்களுடைய தியானத்தை தொடங்கலாம், உங்களுடைய பூஜையை தொடங்கலாம், உங்களுடைய யோகாவை தொடங்கலாம், உங்கள் குருமார்கிட்ட தீட்சையை வாங்கலாம். இன்னும் சொல்லப்போனால் புதுசாக ஒரு லாங்குவேஜ், எனக்கு தமிழ் நல்லா தெரியும் சார், இங்கிலீஷ் நல்லா தெரியும் சார், ஹிந்தி இல்லை எனக்கு வந்து இங்கிலீஷ் இன்னும் அட்வான்ஸாக ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு புதிய விஷயம், எந்த ஒரு புதிய விஷயத்தையும் ஒரு இசை கற்றுக்கொள்வதற்கு இசைக்கலைஞர்களை போய் பார்க்கலாம். ஒரு ஒரு மியூசிக்கை புதுசாக நான் பண்ண போகிற படம் படம் சினிமா படம் அந்த பூஜை போடுவதற்கு ஒரு வந்த நாள் அந்த படம் நல்லா நன்றாக வந்துவிடும். இது போன்று ஒரு ஓவியம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம், அதற்கு அந்த திருநாள். எந்த ஒரு புது முயற்சியும் அட்சய திருதியை நாளில் செய்தால் அது உங்கள் வாழ்க்கையில் கடாட்சமாக இருக்கும் நண்பர்களே. ஆகவே அற அருள்வளம், பொருள்வளம், செல்வளம், நீண்டாயுள் நிறை செல்வம் எல்லா வளங்களையும் பெற்று பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று இந்த அட்சய திருதியினால் மகாலட்சுமியோட ஆசீர்வாதத்தோடும் உங்களுடைய குருநாதருடைய ஆசீர்வாதத்தோடும் உங்கள் வாழ்க்கையில் அறம்பொருள் இன்ப மகிழ்ச்சி எல்லாம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழ அந்த AMIRTHAHARA channel உங்களை வாழ்த்துகின்றது நண்பர்களே. இந்த அட்சய திருதியை நாளை மறந்து விடாதீர்கள், மறந்து மிருது விடாதீர்கள். வெள்ளிக்கிழமையோடு மகாலட்சுமி அம்சத்தோடு வரக்கூடிய அந்த அட்சய திருதி நாளை முழுமையாக பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. நண்பர்களே, இது போன்று இன்னும் அற்புதமான வீடியோக்களை காண நம்ம AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.